அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் எங்களுடைய அன்பு சகோதரர் தமிழ் எந்திரன், அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு சுகாதார பரிசோதகராக இருக்கார். அவருடைய வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக இடம்பெற்ற பண மோசடி சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் அஹ், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சவரை இப்படிப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். ஒரு பாடசாலை மாணவர்கள் எப்படி அஹ், பண விஷயங்களில் வந்து மோசடி செஞ்சிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை நாங்கள் அவரோடு நேரடியாகவே நாங்கள் பேச போகிறோம். நேரடியாக அவரிடம் வந்து இந்த விஷயத்தை கேட்டு அஹ், தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் அண்ணா,
அஹ் வணக்கம் சௌரா, வணக்கம். சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க?
அஹ், எப்படி இருக்கிறீங்க? நான் சுகமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம் ப்ரோ, நல்லா இருக்கிறோம்.
சரி, உங்களோட விஷயம் வந்து நாங்கள் வந்து நான் இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பேசப்படுகின்ற விஷயம் வந்து அஹ், உங்களோட தமிழ் எந்திரன் அண்ணாட வந்து காசு களவு போன விஷயம். நிரூபன் நிரூபன் தான் உங்களோட பேர், சரியா?
நிரூபன் நிரூபன் நிரூபன்.
ஓகே.
சரி.
உங்களோட பணம் வந்து மோசடி ஆகின விஷயம், பாடசாலை மாணவர்கள் சம்பந்தமாக மா மாணவர்கள் பண மோசடியை சம்பந்தம் செய்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக சொல்லுங்க, நான் என்ன நடந்தது உண்மையில?
அஹ் என்ன நடந்ததுன்னு சொன்னா, நான் வந்து எங்கட பப்ளிக் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஒரு வேலை வந்து ஸ்கூல்ல நிறைய சுகாதார வேலை திட்டங்கள் இருக்கும். அதுல போயிட்டு முக்கியமான ஒன்று பாடசாலை வைத்திய பரிசோதனை. அதாவது மாணவர்களை நாங்கள் பரிசோதிச்சு அவங்களுக்கு இரு- இருக்கிற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை எங்களோட சுகாதார வைத்திய அதிகாரி ஊடாக மேலதிக நடவடிக்கைகளுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். அதுல நிறைய ஆட்களுக்கு கண்ணாடி எடுத்து கொடுத்தது, பல்லுகள் வந்து ஏதாவது பிரச்சனை, டென்டல் கேரிஸ் அப்படியான பிரச்சனைகளுக்கு கரெக்ட் பண்றது, அந்த மாதிரி அஹ், பரிசோதனைகள் இடம்பெறும். இது வந்து நான் ஒரு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இந்த ஃபீல்டுக்கு வந்த நான் டூ தௌசண்ட் பிப்டீன்ல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பத்து வருஷமா பிஹெச்டியா ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறேன். ஏன் நான் இதை சொல்றேன்னா, இதுல ஒரு பார்ட் வந்து மாணவர்களுக்கு கண்ணுல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு சொல்லி பாக்குறது. அதுக்கு வந்து சினல்லின் சார்ட்னு சொல்லி இந்த வெளிநாடுகள்ல கூட இருக்கும், உங்களுக்கு தெரியும். அந்த சார்ட்டை வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்துல நின்று ஒரு கண்ணால பொத்தி கொண்டு மற்ற கண்ணால பாக்குறது. அது வந்து மாணவர்கள் சில வேளை ஏமாற்ற கூடும், எங்களை ஒரு கண்ணால பொத்துற மாதிரி கையை எடு- எடுத்து பாக்குறது. அப்ப நாங்க அதுக்காக ஒரு சின்ன காட்டால மறைக்கிறது கண்ணு. பெரிய புத்தகங்களோ அல்லது வேற விஷயங்களோ அதை அதால அமர்த்தினா வந்து கண் கலங்கினா மற்ற கண்ணு திறக்க அவ வாசிக்க மாட்டோம். அவ வாசிக்காட்டி என்ன பிரச்சனைன்னா அது எனக்கு பிரச்சனை இல்லை. இலங்கையில வந்து வைத்தியசாலைகள் நிறைய நிறைய தூரங்கள்ல இருக்குது. அப்ப ஒரு இலக்கம் வாசிக்காட்டி அந்த பிள்ளையை நாங்கள் ரிஃபர் பண்ணிக்க டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஜப்னாவோ மந்திகைக்கோ போய் அது பெற்றாருக்கு ஒரு நாள் வேலை. அதால நான் அந்த வாசிக்கிற விஷயத்துல கவனம் எடுக்கிறது வழமை. இதுதான் அங்க நடந்தது. அப்ப நான் வழமையா இந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ண கொடுக்குறேன் நான் அவைக்கு. எப்படின்னா அந்த பகுதி மாணவ தலைவர்கிட்ட கொடுப்பேன், மானிட்டர் இங்க வா, நீ எல்லாருக்கும் கண்ணை பொத்து, உனக்கு ஒரு நாள் பொத்தலாம், ஓகே. எந்த அவதானம் என்னண்டா, நிறைய பேர் சொன்ன விஷயம், நீங்கள் ஏன் அந்த ஏடிஎம் கார்டை கொடுத்த நீங்கள் என்று சொல்லி. ஏடிஎம் கார்டை கொடுத்தது நான் என்னண்டா, என்னுடைய அவேர்னஸின் படி நான் அதை பப்ளிக்காவே சொல்லுவேன், எனக்கு இதுவரை காலமும் தெரியாது. என்னுடைய கடவுச்சொல் ரகசிய இலக்கத்தை எடுத்து கொண்டு போனா அல்லது என்னுடைய கார்ட்டை பிசிக்கலா கொண்டு போட்டா ஏதாவது ஒரு வங்கியில வந்து ஏதாவது அல்லது கடையிலயோ வந்து ஒரு பண பரிமாற்றத்தை செய்ய முடியும். அப்ப நான் யோசிச்சது, இந்த பிள்ளைகள் எந்த கண்ணுக்கு முன்னால நிக்கிறது, இவங்க எங்க எந்த காட்டை கொண்டு போறது, அதாவது என்னோட ஐடியா காட்டை பிசிக்கலா கொண்டு போய் தான் ஏதாவது செய்யலாம்.
இல்ல இதுல ஒரு கேள்வி க- இதுல ஒரு கேள்வி இல்ல கட்டாயம் நீங்க இப்ப பேங்க் கார்டை கொடுக்காம அதுக்கு வேற யூ- வேற ஏதாவது டாக்குமெண்ட் யூஸ் பண்ணல, அதை வேற பேங்க் கார்டு இல்லாம இப்ப நீங்க அந்த ஆ பண்ணலாம்.
இப்படியே நான் பண்ணலாம் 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 சின்ன சின்ன ஒரு கார்ட்போர்ட் மட்டையாலேயே பொத்தலாம், அப்படிதான் வலிமையா செய்கிறது.
ம் ம் ஆ ஓகே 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 ஓகே
அது வந்து என்னோட மிஸ்டேக், என்னோட மிஸ்டேக். நான் ஒரு பகுதி நேர ஆசிரியரும் கூட, பவனிசன் சொல்லியிருக்கேன் அந்த வீடியோல.
ஆ பார்த்தேன். ம் ம்
அப்ப என் எந்த பணி என்னவா இருந்தேன்னு சொன்னால், நான் இத இந்த மாணவர்கள்ல நம்பிக்கை சரியான இவங்க இப்படி செய்ய போறாங்களா என்றதான் அங்க உள்ள பிரச்சனை. எனக்கு எனக்கு அவேர்னஸும் குறைவு என்னது, இந்த காட்டை கொண்டு போய் இவங்க ஒண்ணும் செய்ய போறதில்லை, என்ற கண்ணுக்கு முன்னால நிக்கிறாங்க, அப்ப நம்பி கொடுக்கலாம் பிள்ளைகள்ட்ட என்றதான் என்னுடைய அபிப்பிராயமா இருந்தது.
இல்ல இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப நீங்கள் இப்ப இந்த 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 பிரச்சனை நீங்க உங்களோட அஹ், யூடியூப் வலைவழியில சொல்லியிருக்கிறீங்க, இப்ப பவனீசன் சௌரன் சொல்லியிருக்கா, எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இப்ப நான் கேட்கறேன் என்னன்னு சொன்னா, இப்ப உங்களோட காசு நீங்க இப்ப இப்ப வெளிநாட்டை பொறுத்தவரையில உங்களோட காசு பேங்க்ல இருந்து பே- போகுதுன்னு சொன்னா நீங்க ஓகே பண்ணாம காசு போகாது. அப்படி சிஸ்டம் இல்லையா இலங்கையில?
சரி, இலங்கையில அதே மாதிரி ஓடிபி சிஸ்டம் இருக்கு. எனக்கும் இதுக்கு பிறகுதான் தெரியும். நான் அந்த கதையை வந்து சொன்னேன்னா உங்களுக்கு கிளியரா விளங்கும் என்ன நடந்தது அந்த ஓர்டர் அவார்னு.
ஆ சரி சொல்லுங்க.
சரி, அப்ப கொடுக்கிறேன், எந்த கண்ணுக்கு முன்னாலேயே வேண்டி கொண்டு போறேன், அதை வேண்டி கொண்டு போறேன்.
ம் ம்
இடையில கொஞ்ச நேரம் நான் வளமையாக ஹெல்த் எஜுகேஷன் என்று சுகாதார கல்வி ஊட்டுறது வளமை, ஏதாவது ஒரு செக்ஷுவல் எஜுகேஷனோ அல்லது ஒரு டிசீஸை பற்றியோ அல்லது லைஃப் ஸ்கில்லை பற்றியோ என்னத்தையோ பற்றி அடலசன்ட்டுக்கு நான் சொல்றது அந்தண்ட சொல்லி போட்டு உங்களுக்கு வேற என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு கேட்க அதுல இருந்து யாரோ ஒன்று சொல்லிக்குது எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, படிப்பு சம்பந்தமா என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்.
ம்
சயின்ஸுக்கு டீச்சர் இல்லை. அப்ப நான் சொன்னேன், நான் சயின்ஸ் படிப்பேன், நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, இப்ப எந்த செக்ஷன்ல பிரச்சனை இருக்குன்னுட்டு நான் கெமிஸ்ட்ரி படிப்பிக்க வலிக்கிறேன்.
ம்
அப்ப அந்த இந்த அளவு நான் வந்து ரூம்ல செய்யல. ஏன் நான் இதை சொல்றேன்னா, ஒரு ஓப்பன் பிளேஸ்ல வச்சு அவங்க இந்த அளவுக்கு என்ன ரூமுக்கு ஏண்டா மேசையில கதிரையில நம்பர்கள் எழுதி விளையாட்டு காட்டலாம்.
ம்
அதிபற்ற ஆபீஸுக்கு முன்னாலே உள்ள ஒரு வெளி, அதுல வச்சு அதிபற்ற ஆபீஸுக்கு எல்லாம் கொழுவி போட்டு நான் இந்த சின்ன கொழுவி போட்டு கண்ணை செக் பண்றேன்.
ஆ ஓகே. ம்
அப்ப அந்த கேப்புக்குள்ள வந்து என்ன நடக்குதுன்னா ஏதோ நம்பர்கள் பரிமாறப்பட்டிருக்கு. அது எனக்கு நேற்று தான் தெரியும்.
ம்
ஆஹ் நான் என்ன செய்யறேன், பாடசாலையை விட்டு வெளியேறேன் ஒன்றரை போல கிட்டத்தட்ட மூன்று மணி இருக்கும். இந்த போனுக்கு நான் டிரைவிங் செய்து கொண்டு கேட்க ஒரே எஸ்எம்எஸ் வந்து வந்து கொண்டு இருக்குது, டிங் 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 என்று. நான் இது என்ன, இது இப்ப என்ன செய்ய போறாங்களா, இந்த புற வீட்டை போய் பார்ப்போம்ன்னுட்டு வந்து இடைவெளியில நின்று பார்த்தா சும்மா மூவாயிரத்தி அஞ்சூத்தி முப்பது ரூபா படி பதினாறு எஸ்எம்எஸ் வந்திருக்குது. என் அக்கௌண்ட்ல இருந்து வட்டி இருக்கு வட்டி இருக்கு வட்டி இருக்கு.
ம்
விளங்கிட்டது குத்தம் விளக்கிட்டது டக்குனு நான் அதுல இருந்து இவங்களுக்கு அடிக்கிறேன் அந்த குறிப்பிட்ட வங்கியினுடைய ஹொட்லைனுக்கு. நான் அந்த வங்கியை நான் சொல்றதுல பிரச்சனை இல்லை, ஆனா அவர்கள் காலாகாலமா கட்டி காத்த பேர் இது சம்பந்தமா மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்காதுன்ற கோபமே தவிர மற்றபடி நான் இதுல வங்கியை இழுக்கல. ஆனா அந்த வங்கி வங்கியின் ஹொட்லைனுக்கு அடிச்சுக்காக அவர் உடனே சொன்னார், உங்களோட பிள்ளை வந்து கேம் விளையாடி கொண்டிருக்குது, முதல் போன பறிங்க தயவு செய்துன்னு சொல்லி. இப்ப நான் சொன்னேன், எந்த பிள்ளை மூன்று வயசை விட குறைவு, ஒரு ஒரு ஆளுக்கு இப்ப இன்னும் ஒரு வயசு கூட ஆயில, அங்க கேம் விளையாடுற ஒருத்தரும் இல்ல. நான் வந்து இப்ப இந்த புகருக்கு தான் போன் கிடக்குது, நீங்க என்ன சொல்றீங்களேன்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னார், இல்ல உங்களோட கூகுள் பிளே ஸ்டோர்ல போயிட்டு உங்களோட கார்ட் நம்பர் கொடுத்து அதுல இருந்து என்ன பேர் ஃப்ரீ ஃபயர் என்ற கேமை வந்து விளையாடி கொண்டிருக்காங்க, தயவு செய்து ஒருக்கா வடிவா பாருங்க, வேற எங்கேயாவது உங்களோட இமெயில் கொடுத்து லாகின் பண்ணி இருக்கிறீங்களா? நான் சொன்னேன், திருப்ப திருப்ப கோவப்படுத்தாதீங்க, நான் அப்படி செய்யல, என்ன நடக்குதுன்னு சொல்லி அவன் சொன்னா முதல் கார்டை லாக் பண்ணுவோம் இப்போதைக்கு, பிறகு பாப்போம்னு பார்த்தால் திருப்ப திருப்ப அவன் என்ன கேட்கிறான், இல்ல உங்களோட கார்டு தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப திருப்ப கேட்ட உங்களுடைய ஒரு ஏடிஎம் அட்டையை இன்றைக்கு எங்கேயாவது கொடுத்தீங்களான்னு கேட்டான். அந்த நேரம் தான் நான் சொன்னேன், இன்றைக்கு நான் பத்தாம் ஆண்டும் பதினோராம் ஆண்டும் படியில பரிசோதிச்சு நான் கொடுத்தேன். நான் ஏன் பிள விட்டுட்டு ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க. இப்ப எங்க கேட்டாங்க. நான் இப்ப இந்த பக்கத்துக்கு தான் இருக்குது வேண்டி வந்துட்டேன். கொடுத்தாலே முடிஞ்சுது, நீங்கள் பிள விட்டுட்டீங்க சார். நான் சொன்னேன், ஏன் என்ன பிள்ளை, என்னுடைய பாஸ்வேர்டும் ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாது. என்ன என்ன சார் இப்படி அப்டேட் இல்லாம இருக்கிறீங்க, பாஸ்வேர்ட் தேவையில்லை, உங்களுடைய ஏடிஎம் அட்டையில இருக்கிற அத்தனை இலக்கங்களையும் உங்களுடைய ஏடிஎம் அட்டையின் எக்ஸ்பைரி டேட்டும் ஏடிஎம் அட்டைக்கு பின்புறத்துல ஒரு கருப்பா சின்ன
மூன்று மூன்று நம்பர் இருக்கும் தெரியுமா? ஓ ஓ ஓ ஓ
அந்த நம்பரையும் எடுத்தால் உங்களுடைய அந்த ஏடிஎம் அட்டையை பயன்படுத்தி உங்களோட கணக்குக்குள்ள நுழைஞ்சு, அதாவது கூகுள் பிளே ஸ்டோர்ல மட்டும் உள்ளுக்கு போய் நுழைஞ்சு என்னவும் செய்து கொள்ளலாம், கேம்ஸ்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம்னு சொன்னேன். நான் அந்த இடத்துல கேட்டேன், ஓடிபி என்று நீங்கள் ஒன்றுமே வரையல, ரெண்டே ரெண்டு ஓடிபி நாற்பத்தி ரெண்டு காசுக்கு மேல வெட்டின அப்புறம் அனுப்பி இருக்கிறீங்களா, அதுக்கு பிறகு அந்த ஓடிபி எல்லாம் என்ன பிரயோசனம்னு கேட்டேன். அப்பதான் அவங்க சொன்னாங்க, கூகுள் பிளேல வந்து ஓடிபி அனுப்பப்படாது தகவல் எனக்கு தெரிஞ்சது. எனக்கு அன்று அன்றுதான் தெரிஞ்சது இவங்கள் இப்படி காசு எடுக்கலாம் என்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சது. எனக்கு தெரியல, ஓயல் படி எனக்கு தெரிஞ்சிருக்குது, பத்தாம் ஆண்டு படி எனக்கு தெரிஞ்சது.
இதுல இன்னொரு விஷயம் பிரதர், ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இந்த அதாவது வந்து இன்டர்நெட்ல வந்து நாங்கள் கேம் விளையாடுறது, இந்த காசு கார்டு கொடுத்து காசு காசு பே பண்ணி நான் கேம் விளையாடுறேன்னு சொன்னா பதினெட்டு வயசாகி இருக்க வேண்டும் என்ற ஒரு சட்டம் இருக்குல்ல.
இங்க அப்படி ஒண்ணும் இல்லை, இங்கேயும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனா இங்க பெற்றாருக்கு தெரியாம இந்த கேம் விளையாடுறாங்க. அதான் இன்றைக்கு இது சம்பந்தமா இப்ப ஒரு இப்ப நீங்கள் அடிக்கிறீங்க இரவு, நான் உசன்ல ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்தது. அப்ப அங்க போய் என்னுடைய தம்பி ஒருத்தன் சொன்னான், தான் கிளிநொச்சியில இருந்து பஸ்ல வந்தது. பஸ்ல வந்தா அந்த பஸ்ஸுக்குள்ள ஒரு சீட்டுல இறக்கி இருக்கிறானும் இல்லையா, இந்த நான் சொன்ன கேம் தானா விளையாடி கொண்டிருக்கிறானா, கொண்டு இருக்கிறானா, எங்க தம்பி போறேன் அவன் அதையே பார்த்து கொண்டு ஏதோ சுடலேக்கு இருந்து போற மாதிரி எங்க ரங்க போறானோன்னு தெரியாம போய் கொண்டிருக்கிறானா.
சரி, என்ன இன்னொரு விஷயம் இன்னொரு இன்னொரு விஷயம் இன்னொரு இந்த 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 கேம் வந்து இலங்கையில வந்து இது சட்ட ரூபா சட்ட ரீதியா இந்த கேம் விளையாடலாமா?
ஓ, தாராளமா இந்த இப்படி நிறைய கேம்ஸை விட்டுருக்குறாங்க ஓப்பனா. பிள்ளைகள் நிறைய விளையாடி கொண்டுதான் இருக்குது இரவு பகலா பயங்கர அடிக்ஷன்.
ஓ, இப்போ இது இது சம்பந்தமா இது சம்பந்தமா மோசடி செய்ய நிரூபன், இது சம்பந்தமான மோசடி வழக்குகள் தாக்கல் செய்ய இந்த கேமை வந்து ஆட்டோமேட்டிக்காக கிரைம் வந்து இதை நிப்பாட்டணும். போலீஸுக்கு கூட போகணும்னா போலீஸ் கிரைமுக்கு இன்ஃபார்ம் பண்ணும். இன்ஃபார்ம் பண்ணிக்கல கிரைம் வந்து சைபர் கிரைமுக்கு இன்ஃபார்ம் பண்ணி சைபர் கிரைம் வந்து இதை வந்து பிளாக் பண்ணல. இப்போ நீங்கள் சுகாதார உத்தியோகத்தில் இருக்க உங்களுக்கு இந்த விஷயம் நம்மள தெரியுமல்லோ?
கட்டாயம். ஆனா நான் இதுல என்னுடைய அறிவின்படி நான் யோசிக்கிறேன், இதெல்லாம் தெரியாமல் இல்லை, உரிய உரிய ஆட்களுக்கு தெரியாமல் இல்லை, இது இந்த அடிக்ஷன்கள் தெரியாம இல்லை. நான் இது ஒரு பூகோள அரசியலா தான் பாக்குறேன். இந்த கேம்னால் வார ஏர்னிங்ஸ் வந்து எங்க போகுது, அதுகள் சார்ந்து இது எல்லாத்தையும் சொல்லிடாது, உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன்.
ஓகே. ம் விளங்கு விளங்கு விளங்குது விளங்குது.
அஹ் உம் ஏ- ஏன் இந்த கேம்ஸை வந்து இப்ப நான் அதுதான் சில வேளை தெரியாதோ தெரியாது. அஹ் இப்ப இருக்கிற ஜனாதிபதி வந்து இந்த நாட்டுல நிறைய நிறைய மாற்றங்களை கொண்டு வராரு. அவர்ட்ட காலத்துல சில சில நல்ல விடயங்கள் நடக்கும்னு நினைக்கிறார். அது தவிர அஹ் நிறைய நிறைய பிரச்சனைகளை இப்ப அஹ் டாக்டர் அர்ஜுனா கதைக்கிறவர். அதான் நான் சொன்னேன், இந்த விஷயம் நீங்கள் ஒரு ஹெல்த்ல ஒரு எக்ஸ்பர்ட் பர்சன், நீங்க டாக்டரா இருந்து நீங்கள் எம்எஸ்ஆ இருந்து நீங்கள் நீங்கள் பார்லிமெண்ட்ல இது சம்பந்தமா கதைக்க வேணும். ஏனென்றா எங்களுடைய பிள்ளைகளுக்கு போதையை விட ஒரு பெரிய கொடூரமான போதை இந்த கேம்.
இல்லை இல்லை, இதனால வந்து நிறைய தற்கொலைகள், மரணங்கள், கொலைகள் இதுக்கு வந்து அடிப்படை காரணம் வந்து இப்போ இங்கே வந்து இப்போ வெளி வெளிநாடுகளை பொறுத்தவரையில இந்த கேம், அதாவது இந்த துவக்கு சுடுற கேமுகள் பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவர்கள் விளையாடலான்னு சட்டம் இருக்கிறது.
போதையால ம்,
விற்க முடியாது. கேம்ல நெட்ல வந்து போகலாம். நீங்க கள்ளமாக நீங்க ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்க போனாலும் இது பிரச்சனையாகும். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும் நிரூபன். இன்னொரு விஷயம், இப்போ இந்த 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 கார்டு கொடுத்து உங்களோட காசு எல்லாருமே வந்து சூறையாடின விஷயம் இருக்கு. அதுக்கு இப்போ அந்த என்னன்னு சொல்றது, எந்த எந்த இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி பாவிச்சாங்கன்ற அந்த நம்பர் இருக்கு தான், என்னன்னு சொல்றது, அந்த நம்பரை வந்து
I P I P I P
IP address IP அட்ரஸை வச்சு இவர்களை வந்து நேரடியாக உடனே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணலாமல்ல?
இதுவரைக்கும் செய்யப்படையில. நான் வந்து இது தொடர்பாக எங்களுடைய ம், கௌரவ வடமாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கும் தெரிவிச்சு என்னன்னு சொன்னா இதுல ம், அவர்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதுல ஒரு சின்ன சென்சிட்டிவ் இஷ்யூ என்னன்னு சொன்னா, இந்த எங்கட நாட்டுல இருக்கிற இந்த மனித உரிமைகள் சட்டத்தின்படி ஒரு சட்டம் சொல்லுது பதினாறு வயது குறைஞ்சாக்கள் சிறுவர் என்று, ஒன்று பதினெட்டு சொல்லுது. ரெண்டு படி பார்த்தாலும் இவங்கள் அந்த சிறுவர் என்ற கேட்டகரிக்கு வாராங்க. அஹ் அப்ப இவங்களை வந்து நார்மலா ஆள மாதிரி டீல் பண்ண இயலாதுன்ற மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்குதான். அந்த அஹ் முதல்ல அந்த மாணவர்களுக்கு அடிக்க இயலாத முழங்கால இருக்க இயலான்னு தான் இப்போ இந்த எல்லா கோஷ்டிகளும் உருவாகி இருக்குது.
ஓ, ஆனால் ஆனால் விளங்குது.
இந்த மாணவர் படியை படிச்சு உம் உம்
ஆனால் இந்த பாடசாலை நிர்வாகம் இது சம்பந்தம் நீங்க பாடசாலை நிர்வாகத்திட்ட நீங்க என்ன சொன்னீங்க?
உம் இல்ல, அவர் பிரின்சிபல் சரியான நல்ல சப்போர்ட்.
கேட்கலையா? ஓ,
அவர் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்ன்றதுல தீவிரமா இருக்கிறார். என்னன்னு சொன்னா அவர் இது மட்டும் இல்ல, அவர் மட்டும் இல்ல, நிறைய பிரின்சிபல்ஸ் நிறைய சேலஞ்சஸ் இதுல எதிர்நோக்கி நம்ம இந்த மாணவர்களை என்னன்னு கையாளுன்னு சொல்லி அவைக்கு காத்து புடுங்கி இருக்குது.
எதிர்நோக்கினா. ஓகே ஓகே ஓகே.
நீங்க சொன்ன ஆசிரியர்களுக்கு காத்து புடுங்கி இருக்குது. இது என்னன்னு ஹேண்டில் பண்றதுன்னு. அப்ப நான் அஹ், இப்படி நடந்துட்டு தானே முதல் நாள் நடந்துட்டுது.
ஓ ம்
நான் உடனே எந்த மேலதிகாரிக்கு சொல்றேன், இப்படி நடந்துட்டுது, இப்படி நான் இந்த வங்கி அடிச்சேன்னா அவங்க சொல்றாங்க இப்படி என்று. மேடம் சுகரா இவங்க எல்லாம் செய்திருப்பாங்க.
ம்
அஹ் இது ஒரு சென்சிட்டிவ் விஷயம், லீக் பண்ண வேண்டாம்னு நான் பிரின்சிபலுக்கு கூட சொல்லிடுறேன். அடுத்த நாள் காலமா பள்ளிக்கூடம் போறேன். பள்ளிக்கூடம் போயிட்டு உம், அந்த நேரம் போலீசாருக்கும் அறிவிச்சிருந்தேன் நான். முதல் நாள் போய் நான் இரவே திருப்ப வேலைக்கு திருப்ப நான் அவ்வளவு இருபத்தாறு கிலோமீட்டர் போய் அந்த இடத்தை நான் அறிவிச்சு போட்டு வந்தேன். நான் இப்படி இப்படி நடந்துட்டுதுன்னு சொல்லி அப்பாவே சொல்லிக்கிறேன், நாளை காலம் அவங்க பள்ளிக்கூடத்துல பாப்போம்டா. பள்ளிக்கூடத்துல போனா அவ யாரும் இப்ப லைட்டா அந்த போலீஸ் அதிகாரி கேட்டவர் யாரும் ஓமன்ற மாதிரி இல்ல, யாருமே அந்த ஓமன்ற மாதிரி இல்ல. நான் தெளிவா சொன்னான், இது இது சம்பந்தமா அந்தந்த பள்ளிக்கூடத்துல வேற பிரச்சனை இல்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த மாணவர்கள் கொஞ்சம் பேர் நின்றவே எனக்கு அதுல கொஞ்சம் பேர்ல சந்தேகம். கிட்டத்தட்ட அவைதான் இப்ப வந்து தாங்களா ஒன்று ரெண்டு பேர் ஒப்பு கொண்டிருக்கணும், நாங்க தான் செய்தேன்னு சொல்லி ஆஹ் அவ நான் கேட்டேன். நான் இதுதான் அங்க விஷயம் பாருங்க, எனக்கும் வந்து குழந்தைகள் வந்து லேட்டா தான் கிடைச்சவ, எனக்கு உங்களுடைய அருமை தெரியும்டா செல்லங்கள், நீங்கள் வந்து சீர்திருத்த பள்ளியிலேயோ இல்லை உங்களோட குடும்பத்தை விட்டு போய் வெளியில இருக்கேக்க அதுன்ற வலி எனக்கு விளங்கும். இந்த காசை நீங்கள் பகுதி பகுதியா தாங்க, பிரச்சனை இல்லை, நீங்கள் அதனால செய்துட்டீர்கள், நான் ஒரு இடமே கொடுக்கவே இல்லை என்னுடைய ஏடிஎம் கார்டு, நீங்கள் இப்படி உங்களை எக்ஸ்பர்ட்டா இருக்கிறீர்கள் பரவாயில்லை ஒத்துக்கொள்ளுங்கடா தயவு செய்து கெஞ்சி கேட்டேன்னா இல்ல இல்ல இல்லைன்னா நாங்கள் அப்படி செய்யல, அவன் செய்திருக்கலாம் அவன் செய்திருக்கலாம், வேறு யாக்கள் கேம் விளையாடுறேன் ஆளையால் மாட்டினவங்களே தவிர தாங்கள் செய்த ஒப்புக்கொள்ளல. அப்பவும் அந்த ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் எழுத முன்னும் போலீஸ் உத்தியோகத்தர் கேட்கிறார், இவர் பிஹெச்ஐ இவர் இது சம்பந்தமா எழுதினா பிறகு நடவடிக்கை எடுத்தே தீருவாங்க கட்டாயம். என்னன்னு சொன்னா அவர் கவர்மெண்ட் சர்வன், அதை விட பிஹெச்ஐ என்றக்காக நாங்க ஸ்பெஷலா கட்டாயம் பார்த்தே தீருவோம் சொல்லுங்கோடாண்டு இல்லையன்றவ நான் போலீஸ் என்ட்ரி போட்டுட்டு சரியான கடுப்புல வந்து எனக்கு அதுல கொஞ்சம் நிர்வாக சிக்கல்கள்லயும் இருந்தேன் நான். அதாவது என்னில பள்ளியோ அவையில பள்ளியோ எனக்கு அது தெரியல.
இல்ல இல்ல இப்ப இல்ல பிரதர், இதுல வந்து உங்களோட புலவரா இப்ப இது வந்து இப்ப இது என்ன சொல்லுவாங்க, இப்ப வந்து இது அஹ், இது கேஸ் வந்து ரெண்டு, ஒன்று சின்ன பிள்ளைகளா இருக்கிறபடியா அது வந்து என்ன மாதிரி போக தெரியாது.
எனக்கு கொஞ்சம் சென்சிட்டிவ்
மற்றது வந்து இது வந்து பெற்றோருடைய கவனத்துக்கு கொண்டு போய் பெற்றோர் வந்து இந்த காசை வந்து உங்களுக்கு தர வேணும். இல்லைன்னு சொன்னா இது பேங்க் வந்து இதுக்கு முழு முழு பொறுப்புமே வந்து பேங்கா இருக்கணும்னு சொன்னா இப்போ தொடர்ந்து பேங்க் ஆட்டு குடுபடைக்குள்ள வந்து பேங்க் அதை வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண வேணும் உடனே.
கட்டாயம். அதுதான் இப்ப என்னன்னு சொன்னா நான் ஒரு நூறு ரூபாய் ரீலோட் போடுறதுக்கு அறுபது ஓடிபி கேட்பார்கள் அந்த பேங்கால.
ஆ
அப்படி பதியுங்கோ இப்படி பதியுங்கோ அல்லது என்ன என்னுடைய ஏதாவது ஒரு வங்கி சார்ந்த நடவடிக்கை நான் இ பேங்கிங் பயன்படுத்திக்க ஒரு ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்கு அனுப்ப போறேன்னு சொன்னாலும் ஒரு கதைக்கு எத்தனை ஓடிபி கேக்குதுங்க? ஐம்பதினாயிரத்தை ஒரு பள்ளிக்கூட படியன் ஈஸியா எடுத்துட்டு போறான், அதுவும் ஒரு பிரபல வங்கி. ஏன்னா அப்ப எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பினும் என்ன இவே ஒரு சிஸ்டம் ஜெனரேட் பண்ண தெரியாம வெள்ளி பார்த்துட்டா இருக்கணும். அதான் என்னோட கேள்வி.
இது சம்பந்தமா இது சம்பந்தமா நீங்க டாக்டர் அர்ஜுனாவோட நீங்க இது சம்பந்தமா பேசலையா?
என்னுடைய ஆதங்கம் என்னன்னா, நான் அவர் தொடர்பு கொள்ள முயற்சித்த நான் இதுவரைக்கும் அழைப்பு கிடைக்கல நினைக்கிறேன், பிஸியா இருக்கார். நான் அவர்கிட்ட நேர போய் ஒரு கடிதம் ஒன்று கொடுப்பேன் கட்டாயம். அவர் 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 கட்டாயம் கதைப்பிறந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம், ம்ஹும்.
அவர்கிட்ட நான் நேர இது சம்பந்தமா எழுத்து மூலமா கொடுப்பேன். வடிவ நான் டிராஃப்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். எழுத்து மூலமா என்னென்ன நடந்ததுன்னு கொடுப்பேன். நான் இதை இஷ்யூ ஆக்குறது வந்து நான் ஒரு, ஒரு பகுதி நேர ஆசிரியர், இது வந்து எவ்வளவு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும் எனக்கு தெரியும். இதை வச்சு நான் க- இப்பவும் சொல்றேன், நீங்க அந்த இஷ்யூவை கதை கேட்க இன்னாருக்கு நடந்தது இன்னார் தான் சொன்னது எங்களுக்குன்னு சொல்ல தேவையில்லை, என் பேரே தேவையில்லை இந்த விஷயத்துல. ஆனா இதுல எடுத்துக்கிற நடவடிக்கை எல்லாருக்கும் வந்து ஒரு அடியா இருக்கணும். என்னன்னு சொன்னா எங்களோட பிள்ளைகள் எவ்வளவு ஒரு இன்ன இன்ன டென்ஷன், அதாவது கூப்பிட்டா பிராக்கு பார்த்து கொண்டு நிக்குது, அதுல கூப்பிடுறதுன்னு தெரியல, பஸ்ஸுக்குள்ள ஏதோ போய் கொண்டிருக்கிறானாம், இல்ல எங்க போகுதுன்னு தெரியல. அதுதான் நான் கோபத்துல அந்த ஆதங்கத்துல கேட்டேன். நான் பேரண்ட்ஸ் எல்லாம் என்ன முகட்டை பார்த்து கொண்டு இருக்கிறீங்களான்னு கேட்டேன் நான்.
ம்ஹும்.
என்னன்னு சொன்னா இதுல வந்து முற்று முழுதான பிரச்சனை வந்து பேரண்ட்ஸ் பேரண்டிங் வந்து அவன் வந்து பெத்து போட்டு அப்பா யோசிக்கிறேன், நான் வெளிய போட்டு மனுஷி பாப்பல்லானே சமைச்சு கொடுப்பல்லானே, நான் வ- காசு கொண்டு வந்தா சரி வீட்டை அவர் தெரியுற அம்மா அப்படி இவங்க வெறுட்டுறாங்க போல இருக்கு வீட்டையும். என்ன நீ போன் பதைக்கு பறிக்கிறத ப- கதைச்சா அல்லது நான் கேம் விளையாடுறத பற்றி கதைச்சா இதை செய்வன் ரெண்டும் விரட்டுறாங்களோ தெரியல. இனி இனித்தான் வலிக்கும்.
இல்ல இல்ல இன்னொரு விஷயம் பிரதர், நான் கேட்கிறேன்னு கோச்சிக்காதீங்க.
ஆனா கடவுளை பார்த்து
இப்ப நீங்கள் ஒரு பகுதி ஆசிரியராக இருக்கிறீங்க. குறிப்பிட்ட பாடசாலை அதிபரினூடாக போய் கோட்டக்கல்விக்கு போய் இதை வந்து கல்வி அமைச்சு வரைக்கும் கொண்டு போயிடலாம். ஏன்னா இது வந்து இப்ப யாழ்ப்பாணம் எங்களுடைய பிள்ளைகள் இல்லை, இலங்கை பூர்வம் இருக்கிற பிள்ளைகள் எல்லாமே இதே. இப்ப இது வந்து சும்மா வந்த விளையாட்டு இல்லையே எல்லாம்.
உம் ஏய், அதுதான் அதுதான். இப்ப நான் வந்து பாடசாலைக்கு இது சம்பந்தமா அதிபர் கட்டாயம் காத்திரமா நடவடிக்கை எடுத்தும் இது ஒரு பொட்டு இஷ்யூ ஆக்கிட்டேன். ஏன்னு சொன்னா எனக்கு ஐம்பது நேரம் போனாலும் பரவாயில்லை, நான் இந்த காணொலியில சொல்லியிருப்பேன், இதால என்னுடைய வேலை போனாலும் பரவாயில்லை என்றா எனக்கு தெரியும் எப்ப நீதிதான் வெல்லும். அதால அந்த அதுக்கு ஏற்கனவே நான் நிறைய சந்தர்ப்பங்கள்ல நடந்திருக்கு பல பேர் இதுல. அப்ப அந்த உதாரணங்களை நான் ஒரு படிப்பினையாக கொண்டு இதை நான் ஒரு மொபிலைஸ் பண்ணி இந்த பிரச்சனையை வந்து எல்லாரையும் கதைக்க வச்சு இது சம்பந்தமா திருப்ப வைக்கணும். ஏன்னு சொன்னா அஹ் நாங்கள் வந்து இந்த சமூக வலைத்தளங்கள் நிறைய நிறைய பயன்படுத்தி கொண்டு எல்லாரும் வந்து அதுக்குள்ள மண்டியை விட்டுட்டு இருக்கிறோமே தவிர எங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு கன பேருக்கு தெரியல. நீங்க சொன்ன மாதிரி இது அஹ், நிறைய இடங்கள்ல இனி பேசப்படும்.
ம்ஹும். நல்ல விஷயம். அதே மாதிரி இப்போ என்னன்னு சொன்னா, இது நிறைய பேர் வந்து இந்த காசுகள் வந்து நிறைய பேர்ட்ட காசுகள் வந்து உண்மையில கொள்ளையடிக்கப்படுறன்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் உண்டு. அது அஹ், பிள்ளைகள், அது பெற்றோர் வந்து
இன்னொரு கதை சொல்லலாமா? இன்னொரு இன்னொரு கதை சொல்லலாமா?
அ,
இப்ப என்னன்னா நான் இது சம்பந்தமா ஒரு ஆள் வந்து தானாவே அப்ரூவர் ஆயிட்டார். நாங்க தான் செய்த, நாங்கள் என்னென்ன இன்டென்ட் யார் நம்பர் பார்த்தது தந்தது இப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டார்.
ம்
So, அப்ப நான் கேட்டேன், எடே நீங்கள் யோசிக்கலையோடா, இவன் ஒரு காக்கி உடுப்பு போட்டுக்கொண்டு திரிகிறான், இவன் வந்து ஒரு கி- என்ன சொல்ற மனுஷரை விட கிரிமினலோட வேலை செய்யறாள், இவன் ஒரு கிரிமினலா யோசிப்பான்னு நீங்க யோசிக்கலையாண்ட. ஓ பிஹெச் இமெயில் வாப்பனோண்டு கேட்டதான் தாங்கள்.
ஆ, அந்த அதை பார்த்தேன், நான் பார்த்தேன் பார்த்தேன்.
பிஹெச் இமெயில் வாப்பனோடு பிஹெச் இமெயில் வாப்பனோடா பிஹெச்ஐக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சு மாட்டுவோம்டா யோசிச்சுட்டு அந்த நாங்க கொத்துறதையோ இல்ல ஒரு இறைச்சியோ வேண்டினா அந்த எல்லாரும் பிச்சு நெறியல் நாயல் தின்னுவோமே, அதே மாதிரி எந்த அந்த கடவுச்சீட்டு அந்த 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 இலக்கத்தை எடுத்துட்டு கடவுச்சீட்டும் இல்ல அந்த ஏடிஎம்ல இருக்கிற அந்த நம்பர் பன்னெண்டு பதினாறு நம்பரை நோட் பண்ணிட்டு அதுல ஒரு சியர்ஸ் மாதிரி எல்லாருக்கும் கொடுத்திருக்கணும்.
ம் ம் ம்
அதை இதுக்கு பின்னாலே ஏதோ ஒரு போதை இருக்குது.
இல்லை இல்லை, இது வந்து இந்த இந்த கேம் வந்து பிரதர், இது வந்து இது போதை மாதிரி தான்.
போதை பாவனை
இது வந்து பெரிய ஒரு போதை. அது வந்து நான் நினைக்கிற மாதிரி இல்லை. இது பெற்றோர் வந்து தங்களோட பிள்ளைகளை வந்து விட்டுட்டினாங்க, கை விட்டுட்டினாங்க. அப்போ இனி வந்து பெற்றோர் தான் வந்து அதை வந்து யோசிக்கணும், தங்களோட பிள்ளைகளை எப்படி திருத்துறதுண்டு. அப்போ நாங்கள் எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் எவ்வளோ அட்வைஸாக நாங்கள் இதாண்டினாலும் வந்து பெற்றோர் அஹ், பிள்ளைகளை திருத்தாத பட்சத்தில் வந்து இதை திருத்த முடியாது. அதே மாதிரி எங்களோட சமுதாயம், பிரின்சிபல், ஆசிரியர்கள் எல்லாருமே அஹ், இது சம்பந்தமாக உண்மையில பெரிய ஒரு கரிசனை எடுக்க வேணும் நிரூபன்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். என்னன்னா அதுதான் என்னன்னு சொன்னால் ஆசிரியர்களுக்கு வந்து இந்த சுற்று நிறுவனங்கள் மனித உரிமைகள் வந்து என்ன சொன்னதுண்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நான் நினைக்கிறேன் ஒரு சேக்குலர் ஒன்று வந்தது. இந்த இந்த மாணவர்களை கண்டித்தல் தொடர்பாக அஹ் அதையே அடிக்க வேண்டாம் என்று சொன்னோன்னே என்ன பிரச்சனைண்டா இவங்களோட பிஹேவியர்ஸ் வந்து அக்ரஸிவ் பிஹேவியர்ஸ். அப்ப அவையால அடிக்க முடியலன்னு நிறைய நிறைய விஷயங்களை கைவிட்டுட்டோம். நான் என்னோட ஒப்பீனியன் என்னண்டா சென்டிமெண்டலா போகலாமா? மற்றது கல்வி திணைக்களத்தின் ஒரு ஃபெயிலியர். வெளிநாட்டுல உள்ள சிஸ்டத்தை இங்க கொண்டு வந்து அப்ளை பண்றீங்க என்னண்டு மாணவர்களுக்கு அடிக்க வேண்டாம், சரி. ஆனால் வெளிநாட்டுல கவுன்சிலிங் சிஸ்டம் எல்லாம் வந்து ஸ்ட்ரென்த் பண்ணப்பட்டிருக்குது.
ம்ஹும்.
உங்களுக்கு நான் சொல்லுறேன், ஒரு பிஹெச்ஐயா நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் போய் அந்த பள்ளிக்கூடத்தின் சுகாதார வசதிகளை ஆய்வு செய்தது. அதுல ஒரு கேள்வி கேட்கப்படுறது, இந்த பாடசாலையில் உள்ள உளவள ஆலோசனை தொடர்பாக பயிற்றப்பட்ட ஆசிரியர்கள் எத்தனை என்று கேட்கிறது.
ம்ஹும்.
எத்தனையோ பாடசாலைகள் இது இல்லை.
ம்.
நான் கேட்கிறது என்னன்னா, அடிக்க வேண்டாம் என்று கையை கட்டின அந்த சிஸ்டம் மாற்றீடாக என்னத்தை செய்தது? அதைத்தான் நான் கேட்கிறேன்.
ம்ஹும்.
மாற்றீடாக அடிக்க வேண்டாம் என்று கைகள் கட்டப்பட்டிருக்குது. ஆனா மாற்றீடாக கவுன்சிலிங் டீச்சரோ அல்லது கவுன்சிலிங் ட்ரெயின் பண்ணப்பட்ட ஒரு ஆளோ வந்து இல்லை அங்க.
உண்மைதான்.
அப்ப ஒரு கொந்தளிப்பான நிலை தான் இது. என்னன்னு சொல்றது, அஹ் அடிக்கவும் கூடாது, ஆனா அவர்கள் குழப்படி விட்டு கொண்டே இருப்பாங்கன்னு ஒரு கொதிநிலையான வகுப்பறையா தான் அந்த வகுப்பறை இருக்க போகுது. அப்ப அங்க உண்மையா ஒரு நல்ல கெட்டிக்கார பிள்ளை படிச்சுட்டு போகுமே தவிர மிச்சம் அப்படியே கலசறையா தான் வெளியில வரப்போகுது. அதான் பிரச்சனை.
ம்ஹும். உண்மையில ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம். நன்றி நிரூபன், நான் கூப்பிட்ட உடனே நீங்கள் வந்ததுக்கு அஹ், ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ், அது மட்டும் இல்லாமல் நான் இது சம்பந்தமாக பார்க்கலாம், முடிஞ்சவரை விழிப்புணர்வை நாங்கள் மக்களை கொண்டு போய் சேர்ப்போம். கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை. அஹ், சிறிய ஊடகங்களோ பெரிய ஊடகங்களோ அத்தனை சமூக வலையொ வலையொலிகள் வலைத்தளங்கள் எல்லாருக்குமே வந்து பொறுப்பு இருக்குது, சமூகத்திற்கான பொறுப்பு. முடிஞ்சவரை பார்ப்போம். இதுக்கான ஒரு விழிப்புணர்வாக இந்த பகிர்வை எனக்கு பகிர்ந்தமைக்கு நன்றி நிரூபன் உங்களுக்கு.
நிச்சயமா சகோதரா, நன்றி. முக்கியமா வயசானவங்களுக்கு இந்த காணொளி போற மாதிரி ஏதாவது செய்யுங்க. ஏன்னு சொன்னால் அதுகளுக்கு ஒன்றுமே தெரியாது.
இல்லை இல்லை இதில் இன்னும் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் நிறைய வெளிநாட்டுக்காரர் எல்லாருமே வந்து பேங்கில் இலங்கையில் திறந்து போட்டு பேங்கில் காசு போடுறது, வட்டிக்கு காசு வாங்குவது, வட்டி காசுகளை வந்து ரொட்டேட் பண்ணுவது, அங்கே எப்படியே வந்து அங்கே இப்போ இப்படி இப்போ நீங்கள் சொல்வது போல் வயசானவர்களிடம் வந்து பேங்க் அட்டை கொடுத்துட்டு வந்து அங்கே இவ்வளோ காசு வருது இவ்வளோ காசு போகுதுன்ற விஷயங்கள் கூட அவர்களுக்கு தெரியாது.
பாவங்கள் ஏதோ
அப்போ தெரியாத பட்சத்தில் வந்து இப்படியான விஷயங்கள் உண்மையில ஒரு விழிப்புணர்வான விஷயங்கள் நிறுவன்.
உம் இது ஒரு இறைவன் செயல் என்ன பொறுத்த வரைக்கும். எனக்கு ஐம்பது நேரம் போனாலும் பரவாயில்லை, ஆனா இந்த வெடிப்பு வந்து தீயா பெற வேண்டும், அவ்வளவுதான்.
நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா நன்றி பிரதர், நீங்கள் உடனடியாக இணைந்து கொண்டமை நன்றி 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 நன்றி.
வேற என்ன? நன்றி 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 நன்றி.
அதாவது ஒருவர் பணத்தை இழந்தது மட்டும் பிரச்சனை கிடையாது. ஒரு பணத்தினுடைய அருமை தெரியாதவர்கள் அல்லது சிறுவர்களுக்கு வந்து பணத்தினுடைய அருமை தெரியாது. அவர்கள் அந்த பணத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு மோசடி செய்திருக்கிறார்கள் அப்படின்றது உண்மையில வந்து இந்த இணையம் சம்பந்தமாக, இணையத்தில் இடம்பெறுகின்ற மோசடிகள் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டவர்கள், பணத்தை இழந்தவர்கள் இதனுடைய வழிகள் தெரியும். நீங்கள் எல்லாருமே தாயகத்தில் வந்து உங்களுடைய பேர்களில், உங்களுடைய சொந்தக்காரங்களோட பேர்களில் பணங்களை போட்டு வைத்து அவர்களிடம் வந்து வங்கி அட்டையை கொடுத்துருப்பீங்க. வயசானவர்கள் அங்கே பா உங்களுடைய வங்கிகளில் வந்து பணத்தை பாதுகாப்பார்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீங்க. இப்படியான விஷயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக மிக அவதானமாக இருங்கள். உங்களுடைய பணங்கள், நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த காசுகள் என்றோ என்றைக்குமே வந்து வீண் போகாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி நிரூபன், உங்களுடைய ஆதரவு உடனடியாக தந்தமைக்கும் மிக மிக நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.